அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு மீன் குழம்பு செஞ்சு. மீன் தடைக்காலம் வந்ததுல இருந்து எங்க வீட்டுல மீனே வாங்கல. இப்ப மீன் தடைக்காலம் முடிஞ்சிருச்சு. அதனால மார்க்கெட் போய் வஞ்சிர மீனும் மத்தி மீனும் வாங்கிட்டு வந்துட்டேன். ரெண்டு மீனும் நான் மார்க்கெட்லயே நான் கிளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். மத்தி மீன் குழம்புக்கும் வஞ்சிர மீன் ஃப்ரை பண்றதுக்கும் வச்சுட்டேன். ஃப்ரை பண்றதுக்கு நான் என்ன மசாலா யூஸ் பண்ணேன்னா ஃபிஷ் ஃப்ரை மசாலா, மிளகாய் தனியா தூள், பெப்பர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன், உப்பு, இது எல்லாமே போட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து கலக்கி ஒரு ஒரு மீனா எடுத்து மசாலா தடவி வச்சுட்டேன். மீன்லயே எல்லா மசாலா போட்டு கலக்கி வச்சோம்னா மீன் உடஞ்சிரும். அதனால தனித்தனியா எடுத்து மசாலா தடவி வச்சுட்டேன். நான் மீன் குழம்பு அரைச்சி தான் செய்ய போறேன். இப்ப அரைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பெரிய பூண்டு, தேங்காய். தேங்காய் அரைக்கும் போது சீரகம், வெந்தயம், மிளகு, சோம்பு இது எல்லாமே வறுத்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்ப எல்லாமே அரைச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்துல அரைச்சு வச்ச வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாமே போட்டுக்குங்க. ஜார்ல கொஞ்சமா தண்ணி போட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தனியா சேர்த்து அரைச்சது ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள், உப்பு, குழம்பு மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், பச்சை மிளகாய் ரெண்டு, புளி கரைச்ச தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் அடுப்புல வைக்கணும். உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. மசாலா வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, ஏன்னா நல்லெண்ணெயில குழம்பு நல்லா இருக்கும். இப்ப குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்ப மத்தி மீன் எடுத்து போட்டுக்கோங்க. மீன் போட்டதுமே பத்து நிமிஷம் அடுப்பு சிம்ல வச்சிருங்க. பத்து நிமிஷம் கழிச்சு கடைசியா கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளவுதான், அரைச்சு வச்ச மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சைடு பை சைடா மசாலா போட்டு வச்ச வஞ்சர மீனும் ஃப்ரை பண்ணிட்டேன். மீன் குழம்பும் மீன் வறுவலும் இப்படி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னுடைய பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த மினி விலாக்ல பார்க்கலாம். Bye friends.